Sindhu Bhairavi next week new promo. Arumugam வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. மாப்பிள்ளையோடைய அப்பா கால் பண்ணி இந்த கல்யாணம் நிச்சயதார்த்தம் நடக்காது, ஏன்னா அந்த சம்பத்துன்றவங்க கால் பண்ணி இது மாதிரி கல்யாணம் கில்யாணம் பண்ணிங்க உங்கள் குடும்பத்தை சும்மா விட மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு என் பையனோட உயிர் தான் முக்கியம், அதனால் இந்த கல்யாணம் நடக்காதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இதை கேட்ட உடனே ஆறுமுகத்தோடைய குடும்பம் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் ஆறுமுகம் பயங்கர கோவமாக போயிட்டு, டேய் நீ ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க, என் தங்கச்சியுடைய வாழ்க்கையை விளையாடிட்டு இருக்க, நான் அப்படி தாண்டா பண்ணுவேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கன்றாங்க. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கவும் ஷர்ட்டை பிடிச்சி சண்டை போடுறாங்க. இனிமேல் என் தங்கச்சியோடைய வாழ்க்கையில் நீ ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டா அப்புறம் நீ வேற ஒரு ஆறுமுகத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கட்டு கோவமாக வான் பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறமா எப்படியாச்சும் காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு மகாவுடைய தம்பி இசக்கி வந்து அந்த சம்பத்தையும் அவங்க கூட்டணியும் வந்து போட்டு பயங்கரமாக அடி அடின்னு அடிச்சிடுவாங்க. முகத்தெல்லாம் மறைச்சிட்டு அடிச்சிருவாங்க. அப்புறம் கத்தி எடுத்து குத்திடுவாங்க. ஆனால் ஆறுமுகம் தான் இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தப்பாக நினச்சிக்கிறாங்க. அப்புறம் ஆறுமுகத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சஞ்சயும் ஆறுமுகத்தை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி அந்த சம்பத்தை வந்து கொலை பண்ணியிருக்காங்க, அதனால அரெஸ்ட் பண்ணுறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ரொம்பவே அசிங்கப்படுத்துகிறாங்க. அவங்களுடைய ஷர்ட்டு வேஸ்ட்டு எல்லாம் கழட்டிட்டு அந்த அளவுக்கு ஆறுமுகத்தை அசிங்கப்படுத்தவும் ஆறுமுகம் ஃபீல் ஆகுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.